சண்டே பங்குனி உத்திரத்துக்கு ஸ்பெஷலாக வந்துட்டு பொங்கல் ரெடி பண்ணலாம் அப்படின்னு ரெண்டு டம்ளர் பச்சரிசிக்கு ஒரு கால் டம்ளர் அளவுக்கு பாசிப்பருப்பு ஆட் பண்ணி அரை மணி நேரம் ஊறின பிறகு ஒரு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் தண்ணி வச்சேன். ஏன்னா பொங்கல் குறைவாக வரணும் அப்படின்னு. வெள்ளை அளவுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் டம்ளருக்கு ரெண்டே கால் அளவு மண்டவெல்லம் ஆட் பண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி பாகுக்கு வச்சு விட்டுட்டு பூஜை ரூமெல்லாம் வந்து க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த சைடில் விசிலு வந்து பொங்கலும் நல்லா சூப்பராக வெந்திருந்தது. இதுக்கப்புறம் கரைச்சி வச்சிருந்த வெள்ளைப்பாகு ஆட் பண்ணிட்டு அடுப்பு சிம்லேயே வச்சுட்டு நல்லா கொஞ்சம் கிளறுனா கொல கொலன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் வாசனைக்காக ஏலக்காய் ஒரு நாலு ஏலக்காய் தட்டி ஆட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை இதெல்லாம் வந்து நெய்யில் வறுத்து ஆட் பண்ணேன். எக்ஸ்ட்ரா நெய்யும் ஆட் பண்ணால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பங்குனி உத்திரத்துக்கெல்லாம் பொங்கலெல்லாம் வச்சு நான் சாமி கும்பிட்டது இல்லைங்க, இதான் ஃபர்ஸ்ட் டைம். இப்போல்லாம் நிறையா சாமி கும்பிட்றதுனால இந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கேட்கல, அதை பண்ணாமல் இருக்க முடியலைங்க. அது இல்லாமல் வீட்டில் ஏதாவது நமக்கு கஷ்டமாக இருக்குது அப்படின்னா சாமி கிட்ட போய் நின்று இந்த மாதிரி கும்பிட்டாலே ரொம்ப திருப்தியாக இருக்குது. அது நமக்கு போகுதோ இல்லையோ இவங்ககிட்ட சொல்லியாச்சு, நீ இவங்க பார்த்துக்குவாங்க அப்படிங்கிற ஒரு சந்தோஷம்தான். ஏன்னா இப்போல்லாம் எங்களுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்னு யார்கிட்டையும் போய் எங்களால் கேட்டு நிற்க முடியல. ஏன்னா அவங்க நம்மளை தப்பாக நினச்சிக்குவாங்களோ, இல்லை அவங்க செய்ய முடியும் பட் இருந்தாலும் அந்த நேரத்தில் நமக்கு முடியாதுன்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் நமக்கு கேட்கறது ரொம்ப கஷ்டமாயிரும். அதனால முடிஞ்ச வரைக்கும் நாங்களே எல்லா ப்ராப்ளமும் சால்வ் பண்ணிட்டு இருக்கோம். முடியாத விஷயங்களை வந்துட்டு அவங்க கிட்ட விட்டுறது நீங்க தான் அப்படின்ட்டு இப்போ பசங்களும் அதை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஏதாவது ஒரு கஷ்டம், ஏதாவது காசு தேவைன்னா அம்மா சாமி இருக்கு, சாமி கிட்ட போய் கேளு கொடுப்பாங்க அப்படின்னு. நம்ம கேட்டா மட்டும் பத்தாதுங்க, அதுக்கான உழைப்பும் நம்ம போடணும். நான் ஜாப் போறது இல்லையா அப்படின்னு கேட்டீங்க. நான் ஜாப் போகணும்னு நினைச்சது பசங்களுக்காக தான். இப்போ வேண்டான்னு இருக்கிறதும் பசங்களுக்காக தான். போயிட்டு இருந்த ஜாப்ல எனக்கு டைமிங் செட் ஆகலை. எட்டு மணிக்கு தான் வீட்டுக்கு வர மாதிரி இருந்து ரொம்ப லாங் கூட. ஸோ கூடிய சீக்கிரமாக மறுபடியும் நான் ஜாப் போகத்தான் போகிறேன். எனக்கு செட் ஆகிற மாதிரி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச மாதிரி ஜாப் தான். ஏன்னா இந்த அகாடமிக் இயரில் ஜஸ்வினியும் நான் ஸ்கூல் போட்டுருவேன். என்னால் வீட்டிலலாம் இருக்க முடியாது, அவனும் ஸ்கூலுக்கு போயிட்டான். ஸோ அவங்க டைமுக்கு நான் வர மாதிரியான ஜாப் தான் பார்த்துட்டு இருக்கேன். நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க எனக்கு பிடிச்ச மாதிரி ஜாப் கிடைக்கணும் அப்படின்ட்டு. அந்த அன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பொங்கல் தான். லாங் வீடியோ போட சொல்லி கேட்குறீங்க, இப்போதைக்கு இதான் என்னால் முடிஞ்சுது. கூடிய சீக்கிரமாக சூப்பரான வீடியோவில் நான் மீட் பண்ணுறேன். இது பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.